மீடியா நேயர்களுக்கு வணக்கம் இருபத்தி மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை வழக்கம் போல அண்ணா பல்கலைக்கழகம் செயல்பட்டு கொண்டிருந்தது அப்ப அன்றைக்கு இரவு ஒரு நிகழ்ச்சி இரவுனா அது ரொம்ப இருட்டானா போயிருங்க நினைக்கிறேன் இரண்டாம் ஆண்டு பொறியியல் படிக்கின்ற ஒரு மாணவி மூன்றாம் ஆண்டு பொறியியல் படிக்கும் மாணவரை லவ் பண்ணுறாங்க இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க அன்னைக்கு இரவு எல்லாமே நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாமே ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க அன்னைக்கு இரவு அந்த பிள்ளை சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்கு அந்த பையனும் சாப்பிட்டு வந்திருக்காங்க இவங்க ரெண்டு பேரும் ஈஷோலாக வாக்கிங் போவாங்க பிள்ளைக்கு நைட்டில் யூனிவர்சிட்டி உள்ள அது பெரிய கேம்பஸ் இல்லையா வாக்கிங் போயிருக்காங்க வாக்கிங் போயிட்டு ஒரு இடத்துல வந்து பேசின்னு இருக்காங்க இப்போ பேசின்னு இருக்கும் பொழுது ஒருத்தர் வர வந்து நீங்கள் ரெண்டு பேரும் பேசினதில் நான் வீடியோ எடுத்துட்டேன் இந்த வீடியோவை நான் வந்து வெளியிட்ருவேன் அப்படி மிரட்டுறாரு நாங்கள் பேசினது எடுத்து என்னங்க ஏங்க என்னங்க வெளியிட்டுருவேன் என்ன சொல்கிற அப்படின்னு மிரட்டியிருக்காங்க அந்த பொண்ணு என்ன பண்ணுன்னு காலில் கையில் ஒன்று வராங்க நாங்கள் இதெல்லாம் செய்யறீங்க போங்க அப்படின்னா என்னுடைய இச்சைக்கு நீ அடங்கணும் என்னுடைய ஆசைக்கு நீ வரணும் அப்படின்றார் பொண்ணு அழுகுது லவர் போனார்ல மாவீரன் இந்த மாவீரனை அவன் அழிச்சு தொடுத்துட்டான் ஓடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்ணை தர தர அவங்க காடு மாதிரிலாம் இருக்கும் அந்த யூனிவர்சிட்டியில் எட்டுன்னு போயிட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் வன்கொடுமை செய்து தப்பிச்சிட்டு போயிட்டான் அந்த மாணவி உடல் ரீதியாக பலாத்காரம் செய்யப்பட்டதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கு கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லியிருக்கு இது மாதிரி நேற்று நைட் ஆகிடுச்சு எனக்கு இன்னும் இன்றைக்கு நைட் ஆகிடுச்சு எனக்கு அப்படின்னு எல்லாரும் ஏன் அப்படியே கேட்டிருக்காங்க போயிருக்காங்க அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கு இந்த பொண்ணு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பொண்ணு ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய பெயரையும் படத்தையும் போடக்கூடாது அதான் தர்மம் அது பின்னால் சில விஷயங்கள் சொல்றேன் அதன் பிறகு பேசினவுடனே அவங்க என்ன சொல்றேன் சரி நடந்து நடந்து போச்சு பயப்படாத தைரியமா போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கு அடுத்த நாள் வந்து கோட்டுருபுரம் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பாப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு போலீஸாக விசாரிக்கிறாங்க இந்த விஷயம் கமிஷனர் அருணுக்கு போகுது தகவல் போன உடனே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க கோட்டுருபுரம் அனைத்து மகளிர் காவல்நிலைய போலீசாரும் தேடுறாங்க ஒரு மூணு தனிப்படை அமைச்சு தேடுறாங்க அப்படி பொழுது அண்ணா யூனிவர்சிட்டியில் கட்டிட வேலை நடந்து அந்த கட்டிட வேலை செய்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க போலீஸ் விசாரித்ததில் மேற்கொண்டு என்னென்ன விசாரணை பண்ணாங்கன்றதெல்லாம் வெளியே சொல்லல விசாரித்ததில் குற்றநபர் கண்டுபிடிக்கப்பட்டார் அவருடைய பெயர் ஞானசேகரன் அப்படிங்கிறத போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க வாக்குமன என்ன எப்படி எப்போதுமே வந்து அண்ணா இவன் வந்து ராத்திரியும் செக்யூரிட்டிக்கு யூனிவர்சிட்டிக்குள்ள நல்லாவே தெரியுமா அதனால இவன் வந்து செக்யூரிட்டி யாரும் எதுவுமே கேட்க மாட்டாங்களாம் அது மட்டும் இல்லாம அந்த சாலை ஓரமாக இவன் பிரியாணி கடை வச்சிருக்கிறான் அதாவது இந்த பிளாட்ஃபார்ம்ல போனா போகுதுன்னு போலீஸ்காரங்க பொழிச்சு போட்டுன்னு விடுறாங்க பாத்தீங்களா அதனால வர வினகிதான் இது பிரியாணி கடை போடுறவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க வேற என்னென்ன வாங்கினாங்க வெளியிடலங்க வெளியிடல அரஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போட்டாச்சு அதுக்கப்புறம் மாணவர் சங்கம் இதெல்லாம் வந்து ஒரே போராட்டம் அரசியல் ரீதியெல்லாம் ஒரே பிரச்சனை ஆகுது அதுக்கப்புறம் உயர்கல்வி அமைச்சர் கோவில் செடின் வந்து இந்த தான் வந்து கோயம்புத்தூர்லையும் ஆச்சு அதனால இதெல்லாம் வந்து அரசியல் ஆக்காதீங்க அப்படின்னு அவரு பேசி இதுவே அரசியல் தான் மூ என்ன விஷயமும் அது பேசிட்டு போக வேண்டியது தானே அந்த அரசியல் அதை புத்தி போதா பாத்தீங்களா உடனே திமுகவுக்கு பின்னாடி திமுகர்கள் இருக்கிறாங்க இந்த வேலை இந்த செயலில் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு முன்னாள் அமைச்சர் எந்த ஒரு விஷயமும் தெரியாம எதுவும் பேசக்கூடாது ஒரு பொறுப்பான பதவியில் இருக்கிற நீங்க பேசக்கூடாது கோவி செழி அமைச்சரும் நடந்து நடந்திருக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் எதா செய்வோம்னு சொல்லிட்டு போகணும் அதை சுட்டி காட்டி இதை சுட்டி காட்டி இதை மேற்கோள் காட்டினா பேசக்கூடாது அவங்கவுங்க நமச்சலுக்கு சுரஞ்சுக்காதுங்க சார் ஒருத்தன் போடுறான் யாரு தினத்தந்தி பேப்பர்ல போடுறான் என்ன போடுறாங்க தெரியுங்களா புலியிடம் சிக்கிய புள்ளியமானாய் அப்படின்னு போடுறாங்க என்னங்கிறது அது ஒரு பொண்ணு தன்னுடைய மானத்தை இழந்திருக்கா தன்னுடைய உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கா எப்படி ஆடா போடுவீங்க உ அக்கா தங்கி தாய் மாதிரி பண்ண போடுவியா இத்தனை வருஷம் பாரம்பரியமா இருக்கிற தந்தி இப்படி செய்து போடலாமா உங்களுக்கு அறிவு வேணாம் ஆனா உங்களுக்கு அறிவு கிடையாது எனவே நிருபருக்கு அறிவு கிடையாது டெஸ்க்ல வேலை பார்க்கணும் அறிவு கிடையாது ஏன்னா டிஐஜி அப்படின்னு போட்டாலும் டிஜிபின்னு போடுவீங்க ஏடிஎஸ்பின்னு போட்டா ஏடிஜிபின்னு போடுவீங்க அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு அறிவு இருக்குது தயவுசெய்து இந்த மாதிரியா வந்து கீழ்த்தரமான செய்து போடாதீங்க பத்திரிகை விக்கணுன்றதுக்காக புரியுதுல அப்புறம் அண்ணாமலை பேசுறாரு அப்புறம் சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் பேசுறாங்க எல்லாரும் பேசுறாங்க இது போன்று ஒரு நிகழ்வு நடந்தா எல்லாரும் பேசிதான் பேசதான் செய்வாங்க அப்படி இல்லைன்னா என்ன இருக்கு உணர்வு இல்லாத உணர்ச்சி இல்லாத போயிடும் அதே மாதிரி என் ஞாபகம் இல்லை மறந்துடுவேன் சொல்லிடுறேன் ஒரு ஏழு வருஷம் இருக்கும் நான் தனியார் தொலைக்காட்சியில் வந்து மூத்த தயாரிப்பாளராக வேலை பார்க்கும் போது இதே அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு தூக்கமாட்டிக்குச்சு ஹேங் பண்ணிக்குச்சு எதனால் ஹேங் பண்ணி பெரிய பிரச்சனை ஆச்சு இதே போராட்டம் ஆச்சு இதே எல்லாம் பண்ணாங்க நானும் அந்த அந்த பொண்ணு வந்து கோயம்புத்தூர்ல உள்ள பொண்ணு கோயம்புத்தூருக்கு எப்படி எப்படியோ அந்த பொண்ணுடைய ஃபோன் நம்பர் பிடிச்சி கோயம்புத்தூருக்கு ஃபோன் பண்ணேன் அங்கே அப்பா அம்மாக்கு இதை பற்றி எதுவுமே பேசாதீங்க வழக்கு விசாரணை போயின்றது அப்படின்னாங்க நானும் தொடர்ந்து பேசினா அவங்க பேசுற பேசணும் என்கிட்ட பேசுகிறதே விட்டாங்க அந்த கேஸ் என்ன ஆச்சுன்னு இன்னும் தெரியல ஏன் சொல்கிறோம் அண்ணா பல்கலைக்கை பற்றி சொல்கிறேன் சரி இந்த பையன் செவ்வரி குதிச்சு வந்தானா அதன் பிறகு அவன் வந்து எப்பவுமே வந்து டெய்லி வந்து போறது தெரியுமா எல்லா செக்யூரிட்டியும் செக்யூரிட்டி கண்டுகாம இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க உள்ள வந்து போறான்னா அவனுக்கு ஏன் உள்ள வந்து போறான் என்னைக்கு வரான் போறான் டெய்லி ஏன் வரான் உள்ள பல்கலைக்கழகத்துல என்ன வேலை இருக்கு எதுக்கு அவன் வரான் அப்ப இந்த செக்யூரிட்டிங்களை விசாரிக்கணும் அடிக்கடி அளவு பண்றீங்க அப்ப பாதுகாப்பே கிடையாது சிசி கேமரா எல்லா உங்களுக்கு வைக்கல அட்லீஸ்ட் ஒரு பல்கலைக்கழகம் பாதுகாப்பா இருக்க வேண்டாமா பிள்ளைங்க குழந்தை பிள்ளைங்களா படிக்கிற இடம் பொம்பளை பிள்ளைங்க படிக்கிற இடம் எவ்வளவு செக்யூரிட்டி இருக்கணுங்க செக்யூரிட்டி கிடையாது எப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் வாக்கிங் போயிட்டு வந்து உக்காந்துருக்காங்க இல்லையா என்ன வீடியோ நீங்க உக்காந்துருந்தான வீடியோ எடுத்தான் அந்த வீடியோ போட்டு போட்டுமே எதுக்கு நீங்க பயப்படுறீங்க அது போட்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையா பேசிட்டு இருக்கிறோம் அது தப்பு இல்லையா அது முதல் ஒரு சந்தேகம் எதுக்கு நீங்க பயந்தீங்க அதுக்கு அவன் போட்டோ எடுத்த வீடியோ எடுக்கிறதுனால ஒரு பிரோஜனமும் கிடையாது அவன் போட்டதுனால யாருக்கு என்ன பலன் யாருக்கு என்ன நஷ்டம் ஒண்ணும் கிடையாது சரி மிரட்டணா ஓகே அவனை துரத்திட்டானா ஓடிக்கிட்டானா என்ன காது குத்துற வேலையாது ஒரு பையன் பொண்ணு ரெண்டு பேர் இருக்கிறீங்க ஒருத்த மிரட்டுறான் ரெண்டு பேர் சேர்ந்து அவன் நடிச்சிருக்கானல செல்ல பிடிங்கிருக்கிறான்ல சத்தம் போட்டுருக்கானல குய்யோ முறையில் சத்தம் போட்டுருக்கானல ஏன் இதெல்லாம் நடந்துச்சா நடக்கலையா அவன் சொன்னவனே விட்டுட்டு ஓடி விடுவானா அப்ப இந்த மாதிரி பையனுங்கள் நீங்க காதலிச்சிங்கன்னா நாளைக்கு கல்யாணம் பண்ணி ரோட்டில் விட்டு போயிடுவான் இதுக்கு தான் உங்களை கல்லூரிக்கு அனுப்புகிறேன் இருந்தால் பல்கலைக்கழகம் இது அனுப்புகிறாங்க பெரியவங்க பேசுறது போறது பரஸ்பரம் அதெல்லாம் வேறங்க அதெல்லாம் ஓகே அப்படி இல்லைன்னா அப்புறம் ஒரு மனித உணர்வு இல்லாத போய்ட்டு போராட வேண்டாமா உன்னை உயிரை கொடுத்தாத காப்பாற்ற வேண்டாமா ஏன் ஓடணும் அவன் அவனை விசாரித்தான போலீஸ் அவனை விசாரிக்கணும் அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அரசியல் பண்ணிக்கினு அதெல்லாம் பார்க்காதீங்க தயவு செய்து ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு எல்லாரும் சேர்ந்து என்ன உதவி பண்ணுவோம் அதை பண்றதை மாதிரி எத்தனை பெண் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ யாருக்கு தெரியும் அவங்கள சொல்ல போய் தானே நமக்கு தெரியும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்கன்னு தெரியாது அங்க இருக்கிற செக்யூரிட்டிகள் எல்லாரையும் மாத்தணும் புது செக்யூரிட்டியை போடணும் கம்ப்ளீட்டா சிசி டிவி சிசி கேமராட சர்வலைன்ஸ் இருக்கணும் யூனிவர்சிட்டி உடனே நடவடிக்கை எடுக்கணும் உடனே எப்ப பாருங்க முண்டங்க ஒரு இன்சிடன்ட் நடந்த தான் உடனே நடவடிக்கை உடனே சீர்திருத்தம் பண்ணும் உடனே செய்யறோம் அதை செய்யறோம் அது முன்னிலை செய்ய மாட்டீங்களா வருமன் காப்போம் குற்றவாளியை கண்டுபிடிக்கிறது பெருசு இல்ல குற்றம் நடப்பதற்கு முன்னால் பிரிவென்ஷன் தான் பெஸ்ட் போலீஸுக்கே அதான் சொல்றாங்க நெல்லை நீதிமன்றத்தில் பட்டம் பகல்ல வாசலுக்கு எதிரிலேயே நீதிமன்ற வாசல்ல ஒருத்தர் போடுறாங்க அதன் பிறகு துப்பாக்கி இந்தியா போலீஸ் பலத்த பாதுகாப்பு எல்லா கோர்ட்டுக்கும் உண்டு எல்லா கோர்ட்டுக்கும் தான் இருக்குது அதை நல்லா பலப்படுத்தணும் டிஜிபி இது வரைக்கும் என்ன ஆணி புடிங்க ஒருத்தர் செத்தா உடனே ஒரு இது ஒரு வெள்ளம் வந்துச்சு பத்து பேர் போனா அது உடனே நடவடிக்கை எடுத்துரும் போயிடும் ஒரு மாணவி இறந்தா கல்லூரிக்கு அது பண்றோம் இது பண்றோம் அதை முன்னாடியே யோசிக்க மாட்டீங்களா உயர்கல்வி அமைச்சர் படிச்சிருக்கீங்களா படிக்கலையா நீங்க சொல்லுங்க உங்களுக்கு பொது அறிவே கிடையாதா ஞானமே கிடையாதா எப்படி இந்த கல்லூரியை பாதுகாப்பாக பெண் பிள்ளைகளுக்கு எப்படி ஒரு செக்யூரிட்டி கொடுக்கணும்னு தெரியாதா உங்களுக்கு அண்ணா திமுக மேல பாலிடிக்ஸ் பண்றது திமுக அண்ணா அதிமுக பேசுறது பொதுவான ஒரு பிரச்சனை ஒரு பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கான்றது யாருமே யோசிக்கிறது கிடையாது பத்திரிகை அப்படிதான் அண்ணாமலை பேர் பேர் எப்படி எப்படி வெளியே வந்துச்சு எவன் சொன்னான்னு தெரியல வந்துச்சுன்னு பேரை பேரை விடுறீங்க போலீஸே சொன்னீங்கன்னா நடவடிக்கை எடுக்கப்படும் படத்தை நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றீங்க எப்படி வந்துச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டாமா எல்லாருமே முட்டிட்டு குனிடுற உயரமாக இருக்குதே நம்ம குனிஞ்சு போகணும்னு கிடையாது முட்டின பிறகு தான் குனிஞ்சு போவாங்க அந்த அளவுக்கு அறிவு உள்ளவங்க நம்ம அரசியல்வாதீங்க எல்லாருமே தான் எல்லாருமே தான் இன்னைக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி பலாத்காரங்கள் நடந்துக்கினே தான் இருக்கு இது பாடி இல்லை நடந்த பிறகு உடனே பாதுகாப்பு கொடுக்குறோம் அதுக்கு கொடுக்குறோம் எதுக்கு கொடுக்குறோம் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பணத்தை கொடுக்குறோம் அதை கொடுக்குறோம் சொல்லி ஏதாவது சொல்லி சரி கட்டுறது இல்லை வேற ஏதாவது பிரச்சனை கழப்பி திசை திருப்பறது இதுதான் அரசியல்வாதிகளுடைய வேலை போலீஸ் கரெக்டா பண்ணிருக்கிறாங்க ஆனா இது வந்து எனக்கெனோ பல சந்தேகங்கள் எழுபது இல்லை எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கணும் இந்த பிரியாணிக்காரன சும்மா கஸ்டடி எடுத்து விசாரிக்கணும் அவனை இது வரைக்கும் என்னென்ன தப்புலாம் பண்ணிருக்கலான்றதை விசாரிக்கணும் போலீஸ் கூட்டுக்கலவாணியா கூட இருக்கிறான் அந்த பையனையும் விசாரிக்கணும் விசாரிச்சு நடவடிக்கை எடுக்கணும் பாருங்க கல்லூரியில படிக்கின்ற பெண்கள் மாணவிகள் உங்களை நம்பி தான் உங்க பெற்றவங்க காலேஜுக்கு அனுப்புறாங்க இந்த மாதிரிலாம் சுத்தத்துக்கு காலேஜுக்கு அனுப்பல கண்டவங்க கூட போய் உக்காந்துக்கிட்டு இருந்தது ஓடிட்டான் பத்தியா இப்ப விட்டுட்டு ஓடிட்டான் இந்த மாதிரி தான் இருப்பாங்க எல்லாருமே ஜாக்கிரதையா இருங்க உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் உங்களை நம்பி தான் பெற்றோர்கள் அனுப்புகிறாங்க புரியுது ஹாஸ்டலில் படிக்கிறீங்க அப்படின்னும் போது தான் கவனமாக இருக்கணும் பாதுகாப்பாக இருக்கணும் நடந்த பிறகுதான் போலீஸ் வரும் புரியுங்களா அதுக்கப்புறம் அக்கேஷம் பிடிக்கிறாங்க உள்ள அப்பறம் அது வேற விஷயம் அசம்பாவிதம் நடந்துச்சு இல்லை அதுக்கப்புறம் என்ன எவ்வளோ பெரிய ஒரு இது எவ்வளோ பெரிய பல்கலைக்கழகம் அது இனிமேலாவது புத்திசாலி தனமா எல்லா கல்லூரியும் டைட் செக்யூரிட்டி பண்ணுங்க ஃபுல்லாக வாட்சில் இருக்கணும் செக்யூரிட்டியில் இருக்கணும் இதெல்லாம் பண்ணுங்க இதெல்லாம் பண்ணலை அப்படின்னா அவன் ஆயுதக்கு வந்ததெல்லாம் இருப்பான் மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்